ஹாய், ஹலோ, வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சந்திப்பிழையில் வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்களை பற்றி பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா மயங்கொலிகள். அதாவது மயங்கொலிகள்ங்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம உச்சரிக்கும் போது அந்த ஒலியில் வந்து சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ளதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மயங்கொலிகள் அப்படிங்கிறது என்னென்னா, தமிழ் எழுத்தில் ஒரு 8 எழுத்தை சொல்கிறாங்க. ந, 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 ல, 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 ர, ர அப்படிங்கிற ஒரு 8 எழுத்துக்களை தான் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படிங்கிறாங்க. மயங்கொலிகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை தான் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ந, ந, ந இந்த எழுத்துக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ந அப்படிங்கிறது என்னென்னா, நாவோட நுனிப்பகுதியும் மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தான் ந வந்து பிறக்கு. நாவோட நுனிப்பகுதியும் மேல்வாய் பகுதியின் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தான் அது பிறக்கு. அதாவது இதில் எது எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த 3 சுழி ந இருக்கா, இந்த 3 சுழியில் 2 சைடும் ஒவ்வொரு சுழி போயிட்டுனா சென்டரில் ஒரு ஹோல் இருக்குது. அப்போ அது சென்டர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பிரிக்கிற மாதிரி வந்தாலே நடுப்பகுதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் எல்லாமே எப்படின்னா நாவின் நுனியில் தான் வரும். அப்போ நாவின் நுனியும் மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவது எது அப்படின்னா 3 சுழி ந. நம்ம சென்டராக பிரித்து பார்த்தா அதை கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அடுத்து ந, நாவின் நுனி. இந்த ந 2 சுழி ந அப்படிங்கிறது முன்பகுதியை குறிக்கிறதுக்கு, முன்பு அப்படின்னா 2 சுழி தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால். இப்போ இந்த ரெண்டும் புரிஞ்சுட்டா, இதை சென்டராக பிரித்து பார்க்கும், இது முன்பகுதி அப்படிங்கிறதுனால முன்பகுதியை தொடுவதால். லாஸ்ட்டு நாவின் நுனி மேல்வாய் பள்ளி அடிப்பகுதியை தொடுவதால் ந, இந்த ந பிறக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அப்புறம் இட்டு இன்னு, இத்து இந்து, இரு இன்னு ஆகியவை இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள் அப்படின்னா பேர் பேராகவே இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறத வச்சு சொல்லுவோம். அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அப்போ இட்டு இன்னு, இத்து இந்து, இரு இன்னு ஆகியவை இணை எழுத்துக்கள். வர கிளாஸில் வந்து இணை எழுத்துக்கள்னால் என்னன்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம். இந்த இணை எழுத்துக்களை கொண்டு, அந்த இணை எழுத்துக்கள் வரிசையை கொண்டு டேக் அடுத்து ந வந்துச்சுன்னா அதை வந்து டன்னகரம்னும், டேக் அடுத்து ந வந்துச்சுன்னா தன் நகரம்னும், ரேக் அடுத்து வந்துச்சுன்னா நகரம்னும் டன்னகரம்னும் சொல்லலாம். சரியா? இந்த இணை எழுத்துக்களை வச்சு தான் டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் ட வந்தது அப்படின்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்ன தான் வரும்? 3 சுழி இன் தான் வரும். கண்டம், வண்டி, நண்டு. ட அப்படிங்கிற எழுத்து வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி 3 சுழி இன்னு தான் வரும் கண்டிப்பாக. அதான் ரூல்ஸ். அப்போ கண்டம், வண்டி, நண்டு. அதே மாதிரி ர அப்படிங்கிற எழுத்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த எழுத்துக்கு முன்னாடி 2 சுழி இன் தான் வரும். மன்றம், நன்றி, கன்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இந்த எழுத்துக்களை வந்து நம்ம 2 சுழியோ 3 சுழியோ அப்படி மாற்றி போடும்போது கண்டிப்பாக என்ன செய்யணும்னா பொருள் வேறுபாடு வரும். இப்போ வானம் அப்படிங்கிறது 3 சுழி வெளி, வானம் அப்படிங்கிறது ஆகாயம், பனி அப்படின்னா வேலை, பனி அப்படின்னா குளிர்ச்சி. ஓகேவா? அடுத்ததை பார்க்கலாமா? ல ல ல அப்படிங்கிற எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். ல அப்படிங்கிறது என்னென்னா நாவோட இரு பக்கங்கள் தடித்து, ந ந நக்கு என்னென்னா நாவின் நுனின்னு சொல்லி பார்த்தோமா? இதில் நா அப்படின்னா நாவின் இரு பக்கங்கள் தடித்து, மேற்பற்களின் அடியே தொடுவதால், நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பற்களின் அடியே தொடுவதால் என்ன பிறக்கு அப்படின்னு சொன்னால் ல. பல், பல்லுக்கு வரல தான் எள்ளு, அதனால் இதில் பல்லுன்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். அதில் அன்னம் 3 சுழி எண் வந்துச்சு, அந்த அன்னம். இதில் பல் அப்படிங்கிறதுனால பற்களின் அடியை தொடுவதால் அப்படின்னு சொல்லி. அடுத்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால். இதுவும் போனதுலேயும் நான் சொன்ன மாதிரி தான். நடுப்பகுதி அப்படிங்கிறது என்னென்னா இது ரெண்டையும் பிரித்து பார்த்தோன்னா சென்டரில் ஒரு கோடு மாதிரி வருதா, அதை வச்சு நடுப்பகுதி நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷார்ட்கட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பொது லகரம். இதை வந்து என்ன சொல்லலாம், தொடுவதால் இந்த லகரம் வந்து உருவாகுது. இதை வந்து பொது லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து ல, ல அப்படிங்கிறது நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். இதை சிறப்பு லகரம்னு சொல்லுவாங்க. இந்த லகரமும் பொது லகரமும் ஒரே இடத்துல என்ன செய்யும், ஒலிக்கும். சிறப்பு லகரமும் பொது லகரமும் ஒரே இடத்துல தான் ஒலிக்கும். அந்த லகரம் வந்து தமிழுக்கே சிறப்பானதால தான் இதை சிறப்பு லகரம்னு சொல்கிறாங்க. அதே போல் ம போல் இருக்கிறதுனால இதை மகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ம போல் இருப்பதனால மகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு, விலை அப்படின்னா உண்டாக்குதல், உற்பத்தி செய்தல், அதுதான் விளைச்சல் அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த விலை. விலை அப்படின்னா விரும்பு, விரும்பு. அடுத்து இலை அப்படின்னா செடியின் இலை. இலை அப்படின்னா மெலிஞ்சு போயிருக்காங்க, இளைச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் இலை. இலை அப்படின்னா நூலின் இலை. லாஸ்ட்டாக நம்ம இந்த மயங்கொலி எழுத்துக்களில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ர ர எழுத்துக்கள். ர அப்படிங்கிறது நாவின் நுனி. ஃபஸ்ட்டு நமக்கு என்னது ந ந நக்கும் நாவின் நுனியை பார்த்தோம். அடுத்து எதுக்கும் நாவின் நுனி வருது அப்படின்னு சொன்னால் ர ர எழுத்துக்கும் நாவின் நுனியை வருது. அங்கேயும் மேல்வாய் அன்னத்தை பார்த்தோம், இங்கே மேல் அன்னத்தை பார்க்க போகிறோம். ர அப்படிங்கிறது நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொடுவதால் என்ன செய்யுது, ர உருவாகுது. இது இடையின எழுத்து அப்படிங்கிறதுனால இடையின ரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ர நாவின் நுனி மேலன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் என்ன செய்து ர பறக்கு. இது வந்து வல்லினம் நகரம்னு சொல்லலாம். இதையும் மையப்பகுதி அப்படிங்கிறது என்னென்னா பிரித்து பார்த்தா இங்குடி ஒரு லைன், இங்குடி ஒரு லைன், சென்டரில் ஒரு லைன் இருக்கா? அப்போ சென்டரில் வர்றதுனால மையப்பகுதி. இந்த ல, புதுலகரம், தென் மூணு சொல்லி ந, இந்த எல்லாமே என்ன அப்படின்னா மையப்பகுதி, நடுப்பகுதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். நாவின் நுனி மேலன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் வல்லின ரகரம் தோன்றும். இப்போது இதுக்கு எக்ஸாம்பிள் சேனல் அது அப்படின்னா ஏரி, குளம், நீர்நிலை, ஏரி, மேலே ஏரி. இதுக்கு ரெண்டுக்கும் நம்ம எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம்? ஏரி மேலே போகும்போது மேலே இதில் அது ஏறுறோம் அப்படின்னு சொன்னால் சென்டரில் பிடிச்சிட்டு நமக்கு ஏற முடிஞ்சால் ஏறணும், அப்படி இல்லைன்னா கீழே தான் விழுவும் டம்முன்னு. அப்போ சென்டரில் ஏற முடியாது. அப்போ சென்டரில் கோடு இருக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மேலே ஏற முடியாது, அதுதான் மேலே ஏரி. கூரை, வீட்டின் கூரை, கூரை புடவை, புடவை எப்போவுமே சென்டரில் வச்சு தான் கட்டுவோம். அப்போ சென்டரில் வர்றதுன்னா என்னது? மேலெண்ணத்தின் மையப்பகுதியை உரசுவதால் அந்த வல்லின ரகரம். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிச்சு, பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.